ஓம் பூச்சியாய ராகவேந்திராய சத்திய தர்ம ரதாயச பஜதாம் கல்ப விருஷாய நமதாம் காமதேனுவே. ஸ்ரீ ராகவேந்திரருடைய பொற்பாதம் தொட்டு வணங்கி குரு வாழ்க, குருவே துணை. அனைத்து Nextgen TV நேயர்கள் ஒவ்வொருத்தரும் மிக மிக அற்புதமான ஒரு விஷயமாக ஒவ்வொரு மாதமும் நல்ல ஆதரவு, நல்ல ஒரு சப்போர்ட் கொடுத்துட்ருக்கீங்க. உங்களுக்கு எல்லாத்துக்குமே நன்றியையும் நமஸ்காரத்தையும் தெரிவித்து கொண்டு உங்களில் ஒருவர்னே சொல்லலாம் அளவுக்கு நீங்கள் நிறைய மாவட்டம் மாநில அளவுலையும் இப்போ பார்த்தீங்கன்னா ஹைதராபாத், பெங்களூரில் நிறைய கிளைண்ட் எனக்கு வந்து ஃபோன் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டே இருக்காங்க. ஸோ ஒவ்வொருத்தருடைய நீங்கள் கேட்கக்கூடிய ப்ரெடிஷன், உங்கள் மூலியமாக வரக்கூடிய ஃப்ரெண்ட்ஸு மற்றும் வந்து ரிலேஷனுடைய விஷயங்கள்லாம் நமக்கு தொடர்ந்து நம்ம ஜாதகம் பார்க்கக்கூடிய அப்பாயின்மெண்ட் வந்து 3 மாதம் 4 மாதத்துக்காக வாங்கி வச்சுருக்கோம். ஸோ உங்களுடைய ஆதரவுக்கு மிகவும் நன்றி. இப்போ நம்ம 2025 நவம்பர் மாதத்துடைய பலாபலனை, அதாவது ஆங்கில மாதம் அப்படிங்கும் பொழுது தமிழ் மாதத்துடைய 2 இணைப்புகள் வரும். இப்போ ஐப்பசி 15ஆம் தேதி நவம்பர் 1 பிறக்குதுங்க. இந்த மாதம் ரொம்ப சிறப்பு அப்படின்னா அதிசார குரு பெயர்ச்சி திருக்கணிதப்படி நமக்கு மிதுன ராசியிலிருந்து கடகராசி, அதை கற்கடக ராசிம்பாங்க. குரு பகவான் இங்கே உச்சம் பெறார், அப்படி வந்து உட்கார்றார் 1.5 மாதம். ரொம்ப ரொம்ப அற்புதமான காலகட்டமாக பல விஷயங்களை ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும், அது பாருங்களேன் சனிக்கிழமை வந்து 7:47க்கு இரவு வந்து பெயர்றார். இதெல்லாம் வந்து நீங்கள் அதாவது இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் நிறைய பேத்துக்கு ஷேர் பண்ணிவிட்டு ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் நம்ம வந்து சொல்லும் பொழுது என்னென்ன விஷயங்கள் இந்த மாதம் நமக்கு சேஞ்ச் ஆக போகுது அப்படிங்கிறது கோச்சார கிரக பலன் தான். இது ஒரு 50% தான் இருந்தாலும் நம்மளுடைய தசாபுத்தி நல்லா இருக்கா, நம்மளுடைய கட்டத்தில் கிரகங்கள் 9 கோள்கள் நல்லா இருக்கா அப்படிலாம் நம்ம கவனமாக ஜாதகத்தை நம்ம டிஸ்பிளேயில் வரக்கூடிய ஃபோன் நம்பரில் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கணும். அதுதான் நம்மளுடைய முன்னேற்றத்திற்கும் நம்மளுடைய வளர்ச்சிக்கும் நீங்கள் என்ன எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்களோ அதெல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்புக்கு பரிகாரத்தோடு நம்ம சிறப்பாக சொல்லுவோம். ரிஷபராசி நேயர்களே, ரொம்ப ரொம்ப அற்புதமான விஷயங்கள்லாம் நீங்கள் சேஞ்ச் பண்ணக்கூடிய அமைப்பில் நல்ல மாதமாக இந்த நவம்பர் மாதம் உங்களுக்கு இருக்க போகுதுங்க. ஏன்னா உங்களுடைய குணாதிசயங்கள் அப்படிங்கும்போது எதையுமே புரியக்கூடிய அமைப்புலையும் தன்மையிலையும் உங்ககிட்ட ஒரு பக்குவம் இருக்கும். விட்டு கொடுத்து போகிறதா இருக்கட்டும், சரி பேசும்போது ஒரு சமரசமாக பேசக்கூடிய அமைப்பு, அந்த பக்குவ நிலை இருக்கணும், அது உங்ககிட்ட உண்டு. அதே போல் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட ஒரு மாதிரி பழகக்கூடிய அமைப்பும், வீட்டில் வந்து நம்மளுடைய உறவுகளிடையே பேசும்போது பழகும்போது ஒரு அமைப்பும் உங்ககிட்ட இருக்கும். ஏன்னா இந்த கிருத்திகை நட்சத்திரமும் 3 பாதங்களும் இருக்கக்கூடிய விஷயமும், அதே போல் ரோகிணி நட்சத்திரமும் மிருகசீடம் 2 பாதமும் ரிஷபத்தில் பயணிக்கக்கூடிய உங்களுடைய நட்சத்திரம் சந்திரன் வந்து இங்கே வந்து உச்சமான ஒரு இடத்துல கொடுக்கக்கூடிய அமைப்பு. அப்போ மனசு வந்து எப்பயுமே அலபாஞ்சுக்கிட்டே இருக்கும். ரிஷப லக்ன ராசிக்கே நான் சொல்லுவேன், மனசை மட்டும் கொஞ்சம் கட்டுப்படுத்திக்கோங்க. எதுக்குமே ஒரு கான்ஃபிடென்ஸாக நீங்கள் இருந்தீங்கன்னா தான் ஜெயிக்க முடியும் அப்படிம்பேன். அப்போ எந்த ஒரு விஷயத்தையும் விட்டு கொடுக்குற தன்மை இருக்கோ அதுக்கு மட்டும்தான் பண்ணணும். நம்ம எடுத்ததுக்கெல்லாம் மனம் தளர்றதோ அல்லது மனசால் நம்ம சொல்கிறோங்கிறதோ அந்த வந்து ஒரு பாச பந்தத்துக்கே நம்ம கட்டுப்பட்டுட்டே போகும்பொழுது நமக்கு என்ன ஆகும், அது பெரிய பிரச்சனையை கூட கொடுக்கும். அப்போ நம்மளுடைய வாய் வார்த்தையில் கரெக்டாக இருக்கிறது. ஏன்னா குரு 2ஆம் இடத்துல இருந்தார். எனக்கு நிறைய நீங்கள் சொன்ன மாதிரி தனம் வந்துச்சுங்க, வேலையில் மாற்றம் வந்திருக்கு, நிறைய விஷயங்கள் சேஞ்ச் ஆச்சு, குழந்தைகள்னால நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பெல்லாம் சொன்னீங்க வந்துச்சுங்க மேடம். நமக்கு ஜாதகம் பார்க்க வரும்போது சொன்னாங்க. இப்போ அதே போல் 3ஆம் இடத்துக்கு பிரவேசிக்கக்கூடிய குரு பகவான் இப்போ நவம்பர் மாதம் பார்க்கும்பொழுது சின்ன வந்து கால் மறைவும்பாங்க. இப்போ 6, 8, 12 மறைவு ஸ்தானம். ஆனால் குரு வந்து தன்னோட இடத்துல வந்து போய் உட்காந்து உச்சம் பெறனால கடகத்தில் 3ஆம் இடமாக உங்களுடைய முயற்சி, ஒரு வேலைக்காக இருக்கட்டும், திருமணத்துக்காக நீங்கள் கல்யாணத்துக்காக முதல் கல்யாணமோ இரண்டாவது கல்யாணமோ ஏற்பாடு பண்ணக்கூடிய விஷயமா இருக்கட்டும், அல்லது நான் ஒரு சக்ஸஸ் ஆகணுங்க, நான் ஒரு ஸ்போர்ட்ஸில் இருக்கேன், நான் ஒரு துறை சார்ந்து இருக்கிறேன், அதில் நான் ஜெயிக்கணும் அப்படிங்கும்போது இந்த 3ஆம் இடத்திற்கக்கூடிய குரு உங்களுக்கு நல்ல ஒரு கௌரவத்தோட ஒரு வழிகாட்டியாக இருந்து, யாராவது ஒரு சொல்லுவாங்கள்ல, தெய்வம் வந்து ஒரு மனித ரூபத்தில் தான் வரும் அப்படிம்பாங்க, அப்படி வந்து உதவக்கூடிய அமைப்பு கூட இந்த மாதம் உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய விஷயமாக இருக்கும். வண்டி வாகனம் 4ஆம் இடத்துல கேது, வீடு சார்ந்த பிரச்சனையும் அல்லது உங்களுடைய வண்டி வாகனம் சார்ந்த பிரச்சனையில் ஏதாவது உங்களுக்கு சின்ன சின்ன மிஸ்டேக் வர்றதோ அல்லது ஒரு ஆல்ட்ரேஷன் பண்ணக்கூடிய அமைப்போ கண்டிப்பாக நடக்கக்கூடிய விஷயங்கள் நடக்கும். 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் எப்படின்னா பூர்வ புண்ணியஸ்தானமாக உங்களுக்கு போயிடுறார். அப்போ இந்த பெண் தெய்வ வழிபாடுகளை ஏதாவது பெண்டிங் இருக்கிறது, நேர்த்திக்கடன் வச்சுருந்தீங்கன்னா அதில் ஏதாவது பிரச்சனைகள் இருக்கிறது, அதனால பெண்கள்கிட்ட வந்து கொஞ்சம் கவனமாக பேசுறது. ஏன்னா நீச்சம் பெறார். அப்போ நட்பு வட்டாரத்தில் இருக்கக்கூடிய பெண்கள்கிட்டயோ ஒரு லவ்வர்கிட்டயோ நீங்கள் நான் இந்த மாதம் கொஞ்சம் முயற்சிகள் எல்லாம் கவனமாக இருக்கணும், பேச்சுவார்த்தையிலையும் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். கணவன் மனைவி ஒற்றுமையில் பிரச்சனைகள் இல்லைங்க. சூரியன் செவ்வாய் 6ஆம் இடத்துல இருக்கனா உங்களுடைய வேலை, உத்தியோகம் அல்லது உங்களுக்கு உத்தியோகத்தில் இருக்கும்போது தலைமையாக இருக்கக்கூடியவர், ஒரு மேனேஜர், உயர் அதிகாரி அப்படிங்கிறவங்ககிட்ட கவனமாக பேசணும். டாக்குமெண்ட்டில் கவனமாக இருக்கணும். அப்பா வழி சொத்துலேயோ அல்லது உங்கள் பூர்வீக சொத்துலேயோ ஏதாவது சின்ன சின்ன வில்லங்கம் இருக்குங்க மேடம், இப்போ நான் ஐப்பசி தான் நல்ல மாதம், நிறைய வந்து இப்போ செலவுகள் வந்துக்கிட்டே இருந்தாலும் இந்த விரைய செலவு நமக்கு வரக்கூடிய அமைப்பு காட்டுது. அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நம்மளுடைய அந்த டாக்குமெண்ட்டில் நல்லா படிச்சுக்கணும். கரெக்டாக நமக்கு வந்து கையெழுத்து போடும்போது இதெல்லாம் சரியாக இருக்கா நமக்கு கண்டிப்பாக பார்க்கணும். அப்போ நிலம் சார்ந்து பூமி சார்ந்த சில விஷயங்கள் விற்கக்கூடிய அமைப்பு கூட கொடுக்கும் அப்படின்னு சொல்ல. ரொம்ப நாள் இழுத்துக்கிட்டு இருந்துச்சுங்க, 7-8 வருஷமாக அந்த இடத்த வித்துடலான்னு பார்த்தேன் அப்படிங்கிறதுக்கு கூட இந்த அதிசார குரு பெயர்ச்சி உங்களுக்கு ஒரு சக்ஸஸை கூட உங்களுக்கு கொடுக்கலாம். அதே போல் 6ஆம் இடத்துல இருக்க சூரியன் செவ்வாய் புதன் இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வையும் கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்போ ராகு பகவான் உங்களுக்கு என்னன்னா, பல பேருக்கு இடமாற்றமோ தொழில் மாற்றமோ நடந்திருக்கும். நடக்காதவங்களுக்கு இந்த மாதம் அது கை கொடுக்கும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். புதிய தொழில் தொடங்குறது கண்டிப்பாக உங்களுடைய ஜாதகத்தில் தசாபுத்தி நல்ல வலுவாக இருந்தால் நீங்கள் என்ன செய்யலான்னா, நீங்கள் இடத்த மாற்றுறதோ அல்லது உங்களுடைய பேரில் தனியாக நீங்கள் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக ஆரம்பிச்சுக்கலாம். வக்கீல் தொழில் இருக்கிறவங்க, டீச்சிங் லைனில் இருக்கிறவங்க, இந்த மாதிரி தொழிலில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் கொஞ்சம் பேச்சுவார்த்தையிலையோ அல்லது மக்கள் தொடர்புலையோ மட்டும் கொஞ்சம் கவனம் தேவை. எல்லா விஷயங்களும் ஒவ்வொரு கோச்சார கிரகத்தை வச்சு தான் நம்ம பலாபலன் சொல்லிட்டு வரோம். ஸோ இந்த மாதம் உங்களுக்கான பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 3ஆம் இடம் குரு சின்ன மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறனால திருமூர்த்தி மலை அப்படிங்கிறத நீங்கள் நெட்டில் போட்டு பாருங்கள். ஸோ அதில் இருக்கிற அமராவதி அணை அந்த இடத்துல இருக்குது. அங்கே போயிட்டு புதன்கிழமை அல்லது சனிக்கிழமை போய் வழிபாடு எடுங்க, மிக சிறப்பாக இருக்கும். அந்த கோயிலில் இருக்கக்கூடிய ஆகம விதிப்படி உங்களால் முடிஞ்சதை செஞ்சுட்டு சாமி கும்பிட்டு அன்னதானமோ ஏதோ ஒரு தானம் தர்மம் செஞ்சுட்டு வாங்க. சிறப்பான மாதமாகவும் நீங்கள் எடுக்கக்கூடிய காரியத்துக்கு ஒரு ஜெயத்தையும் வெற்றியையும் தரக்கூடிய அமைப்பில் இருக்கும். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.